மேலிருந்து கீழே விழுதல் பாபத்துவம். எட்டாம் இடத்தின் பாபத்துவம். ஒரு விமானம் போகிறது, விபத்துக்குள்ளாகிறது. விமான விபத்துக்குள்ளானோன்னு என்ன நடக்கும்? எல்லாரும் மேலே இருந்து கீழே விழுந்து செத்து போவோம். எல்லோருக்கும் செவ்வாய் பாபத்துவமாக இருக்கிறது. எல்லாருக்குமா? ஆமாம், நிச்சயமா, சர்வ நிச்சயமாக எல்லோருக்கும். அப்படி இருக்கிறவங்க தான் இங்கே போவாங்க. செவ்வாய் சுபத்துவமாக இருக்கிறார். டிராஃபிக்கில் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டார். கீழே வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பார். விமானத்தில் 120 பேர், 70 பேர் மரணம். ஒரே ஒருவர் டிராஃபிக்கின் காரணமாக நல்ல வேளையாக கடவுள் என்னை காப்பாற்றினார். நான் அந்த விமானத்தை 5 நிமிடத்தில் மிஸ் பண்ணிட்டேன், நான் மட்டும் உயிரோடு இருக்கிறேன். செவ்வாய் சுபத்துவம். மேலிருந்து கீழே விழுதல், கீழே விழுந்து மரணம் அடைதல், இது போன்ற அமைப்புகள் அனைத்துமே எட்டாம் இடமும் செவ்வாயும் பாபத்துவம். சரி, அசிங்கம், திருட்டுன்னு வந்துட்டோம். அசிங்கம்னா ஆறாம் இடத்தையும் சொல்லுவேன். பொதுவாக ஆறாம் இடம் எட்டாம் இடம் அசிங்கம், கேவலம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, விபத்து எல்லாம் அசிங்கம்.